நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கமுங்க. எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுற உங்க வாழ்க்கைய மாற்றப் போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உங்ககிட்ட வந்து சேருமுங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம்பெருமான் முருகனை மனசார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். என் அன்பான நேயர்களே வணக்கமுங்க. எண்ணிய எண்ணமெல்லாம் ஈடேற போகும் இனியதொரு ஒரு காலகட்டம் இப்போது பிறந்திருக்குதுங்க. இதுவரை உங்களுக்கு எத்தனையோ சோதனைகள், வேதனைகள் மற்றும் சொல்ல முடியாத துயரங்கள் வந்து போயிருக்கலாமுங்க. ஆனா இனி வரக்கூடிய காலம் உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்த போகுதுங்க. விதி பயனால நீங்க இழந்த அத்தனை செல்வாக்கையும் சொத்துக்களையும் சந்தோஷத்தையும் மீண்டும் ஒருங்கே பெறப்போகும் அந்த அபூர்வமான தருணம் இப்பொழுது கைகூடி வந்திருக்குதுங்க. உங்க ராசிக்குரிய கிரகங்களோட சுழற்சியும் தசா புத்திகளும் உங்களுக்கு சாதகமா மாறியுள்ள இந்த வேளையில 2026 ஜனவரி மாதம் 20ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் வீடு, தொழில் தேடி வரும் குட் நியூஸ் என்ன, உங்க தொழில், குடும்பம் மற்றும் பொருளாதாரத்துல ஏற்பட போகும் அந்த அசுர வளர்ச்சி என்ன, இனி உங்க வாழ்வில் நடந்தே தீரப்போகும் அந்த அதிசயம் எதை பற்றியது என்பதை பற்றி தான் இந்த வீடியோல நம்ம மிக தெளிவாகவும் ஆழமாகவும் பார்க்க போறோம்ங்க. வீடியோவை முழுமையா பாருங்க. ஏன்னா இது உங்க வாழ்க்கையே மாற்றப்போகும் ஒரு பதிவா அமையலாமுங்க. தனுசு ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கமுங்க. கடந்த 2025ஆம் ஆண்டு உங்க வாழ்க்கையில மிக மோசமான ஒரு நரக வாழ்க்கையை வாழ்ந்தவங்க தாங்க நீங்க. சொல்லப்போனா கடந்த ஓராண்டு காலமாவே ஏழரை சனியோட பிடியிலிருந்து மற்ற கிரகங்களின் சாதகமற்ற நிலையாலும் நிம்மதி என்பதே உங்களுக்கு ஒரு எட்டாக்கனியாக தாங்க இருந்திருக்கும். சரி, உங்களுக்கு எந்த மாதிரி இருக்க போகிறது, உங்க வாழ்க்கை பாதையை இது எவ்வளவு பிரம்மாண்டமா மாற்றப் போகிறது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நாம மிக ஆழமாகவும் நுணுக்கமாகவும் பார்க்க போறோமுங்க. குரு பகவான ராசி அதிபதியா கொண்ட நீங்க இயல்பிலேயே மிகுந்த அறிவாற்றலும் எதையும் நேர்மையோடு அணுகும் பண்பும் கொண்டவர்கள்ங்க. நல்லது கெட்டது எதுவென்று நன்கு அறிந்திருந்தாலும் எல்லா இடங்களிலும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க நீங்கங்க. உங்களுக்கு சொந்தக்காரங்களோ அல்லது நண்பர்களோ யாராக இருந்தாலும் அவர்கள் செய்வது தவறு என்றால் அதை முகத்திற்கு நேரா வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு சுட்டி காட்ட நீங்க தயங்க மாட்டீங்க. உங்களை யாராவது ஒரு பஞ்சாயத்துக்கு கூப்பிட்டா அங்க உங்களுக்கு வேண்டியவர்கள் இருக்கிறாங்க என்பதற்காக அவர்களுக்கு சாதகமா போய் பேச மாட்டீங்க. எங்க நியாயம் இருக்கிறதோ அங்கதான் நீங்க ஒரு வழிகாட்டியா உறுதியா நிப்பீங்க. இந்த உண்மைக்கும் நியாயத்திற்கும் நீங்க கொடுக்கும் முக்கியத்துவமே பல நேரங்கள்ல உங்களுக்கு பெரிய கஷ்டங்களையும் சொந்த பந்தத்துக்குள்ளேயே உங்களுக்கு பல மறைமுக எதிரிகளையும் தேடி கொடுத்திருக்குமுங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாம பார்த்து கொள்வதில் நீங்க கை தேர்ந்தவருங்க. எப்பேற்பட்ட மனவேதனையா இருந்தாலும் அதை வெளியே காட்டாம புன்னகையோடு வள வருவீங்க. இதனால உங்களை பார்ப்பவங்க அனைவருமே தனுசு ராசியா இவர்களுக்கு என்னப்பா அறிவார்ந்த வாழ்க்கை, எப்போதும் நிதானமா இருக்கிறாங்க, இவர்களுக்கு என்ன குறைச்சல் என்றுதான் நினைப்பாங்க. ஆனா ஒரு சில நேரங்கள்ல அடிப்படை தேவைகளுக்கும் சாப்பாட்டிற்குமே நீங்க எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருப்பீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு மட்டுமே தெரிந்த கசப்பான ரகசியமுங்க. உங்க கஷ்ட காலத்துல உங்களை திரும்பி பார்க்க கூட ஆள் இருக்காது. நீங்க பல உதவிகள் செய்த நபர்களே உங்களை விட்டு விலகி நின்று வேடிக்கை பார்ப்பாங்க. ஆனா ஏதோ தட்டு தடுமாறி நீங்க மீண்டும் ஒரு முன்னேற்றத்தை நோக்கி எழுந்து நிற்கும் போது உங்களை குறை சொல்வதற்கும் உங்க காலை இழுப்பதற்கும் ஒரு கூட்டமே உங்களை தேடி வருமுங்க. உங்க சொந்தக்காரங்களும் நண்பர்களும் அவர்களுக்கு ஒரு தேவை இருந்தா மட்டும்தான் உங்களை தேடி வருவாங்க. அந்த தேவை முடிந்ததும் உங்களை கறிவேப்பிலை போல தூக்கி எறிந்து விட்டு போயிடுவாங்க. மீண்டும் அவர்கள் கஷ்டத்துல வரும் பொழுது அவர்கள் உங்களுக்கு செய்த பழைய துரோகங்களை எல்லாம் ஒரு நொடியில மறந்துவிட்டு அவர்களுக்கு மீண்டும் உதவி செய்து ஒரு ஏமாறக்கூடிய மிகச்சிறந்த பரந்த உள்ளம் கொண்டவங்க தாங்க நீங்க. வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறிவிட வேண்டும், நம்மை அவமானப்படுத்தியவர்கள் முன்னால் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்கிற வைராகியத்துடன் தினம் தினம் உழைப்பவர்கள் தாங்க நீங்க. கடந்த ஆண்டுகள்ல நீங்க எத்தனையோ நல்லது நடக்கும் என்று எதிர்பார்த்திருப்பீங்க. ஆனா இந்த 2024 மற்றும் 25ஆம் ஆண்டுகள்ல உங்களுக்கு ஏமாற்றமும் சொத்து இழப்புகளும் சொந்த பந்தங்களோட பிரிவுகளும் தாங்க மிஞ்சி இருக்கும். ஆனா இனி வரக்கூடிய இந்த 2026ல குறிப்பா தைப்பொங்கலுக்கு பிறகு உங்க வாழ்வில் ஒரு மகா யோக காலம் மலரப்போகிறதுங்க. இதற்கு மிக முக்கிய காரணம் ஜனவரி மாதம் 20ஆம் தேதிக்கு பிறகு மகர ராசியில நிகழப்போகும் 4 முக்கிய கிரகங்களோட சங்கமம்ங்க. இந்த காலகட்டத்துல சுக்கிரன் பெயர்ச்சியாகி மகரத்துக்கு வருகிறாருங்க. அவரை தொடர்ந்து சூரிய பகவானும் செவ்வாய் மற்றும் புதன் என 4 முக்கிய கிரகங்கள் ஒன்றாக இணைகிறாங்க. இந்த கிரகங்களோட அணிவகுப்பு தனுசு ராசிக்கு ஒரு அசுர பலத்தை கொடுக்க போகுதுங்க. குறிப்பா இந்த காலகட்டத்துல நடக்கும் சுக்கிர பெயர்ச்சி உங்களோட பொருளாதார சிக்கல்களை தீர்த்து பணப்புழக்கத்தை அதிகரிக்க செய்யுமுங்க. இதுவரை வராமல் இருந்த பழைய கடன்கள் மற்றும் நிலுவையில் இருந்த பணத்தொகைகள் இனி உங்கள் கைகளுக்கு வந்து சேருமுங்க. இதனுடன் ஜனவரி மாதம் முதல் உங்களுக்கு வீரபத்ர ராஜயோகம் எனும் அபூர்வ யோகம் கிடைக்கிறதுங்க. இந்த யோகம் எல்லா ராசிகளுக்கும் கிடைக்காதுங்க. தனுசு ராசிக்கு இது கிடைப்பதால கடந்த காலத்துல நீங்க இழந்த செல்வாக்கும் அந்தஸ்தும் சொத்துக்கள் மற்றும் கௌரவம் என அனைத்தும் வட்டியும் முதலுமா உங்க கைகளுக்கே மீண்டும் வந்து சேருமுங்க. சனியினோட வக்ர நிவர்த்தி மற்றும் குருவினோட பார்வை மாற்றங்கள் உங்களுக்கு பெரும் பக்கபலமா அமையுங்க. இதனால் வர உங்கள் முன்னேற்றத்திற்கு தடையாக இருந்த சனி பகவானோட தாக்கம் இனி வரக்கூடிய மாதங்கள்ல முழுமையா குறைய தொடங்குமுங்க. குறிப்பாக சனி பகவானோட வக்ர நிவர்த்தி அடைந்து மீன ராசியிலே பலம் பெறுவது உங்களோட கர்ம வினைகளை குறைத்து நீங்க தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றியை தருமுங்க. குரு பகவான் உங்கள் ராசிநாதனாக இருப்பதால் அவர் 4ஆம் இடமான லக்னஸ்தானத்தை பார்ப்பதால பொருளாதார ரீதியா ஒரு மிகப்பெரிய திருப்பு முனை இந்த மாதம் முதலே உங்களுக்கு ஏற்பட போகுதுங்க. இதன் காரணமா கடந்த காலங்கள்ல நீங்க படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்காம 10,000 ரூபாய் சம்பளத்துக்கோ 15,000 ரூபாய் சம்பளத்திற்கோ பிடித்தமில்லாத வேலையில இருந்த நிலை மாறுமுங்க. பொங்கலுக்கு பிறகு நீங்க ஒரு அரசாங்க வேலைக்கோ அல்லது ஒரு பெரிய தனியார் நிறுவனத்திற்கோ முயற்சி செய்தா உங்க தகுதிக்கு ஏற்ற உயரிய பதவி நிச்சயமா கிடைக்குமுங்க. பல ஆண்டுகளா இழுபறியா இருந்த பூர்வீக சொத்து தகராறுகள் அல்லது நீதிமன்ற வழக்குகள் பிப்ரவரி மாதத்துக்குள்ள சாதகமான தீர்ப்போட முடிவுக்கு வருமுங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்தவரை ஒரு புதிய உத்வேகம் உங்களுக்கு பிறக்குமுங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் விலகி உங்களோட விற்பனை பல மடங்கு உயருமுங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருப்பவர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இது மிகச்சிறந்த லாபகரமான ஆண்டாக அமையுமுங்க. தனுசு ராசி பெண்கள் புதிய ஆபரணங்கள் மற்றும் நிலம் வாங்கும் யோகம் கைகூடி வருமுங்க. குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகி கணவன் மனைவிக்குள் இருந்த நீண்ட கால பிணக்குகள் மற்றும் ஈகோ பிரச்சனைகள் மறைந்து ஒற்றுமை பிறக்குமுங்க. நீண்ட நாட்களா திருமண தடையால வருந்திய தனுசு ராசி இளைஞர்களுக்கு பொங்கலுக்கு பிறகு ஆச்சரியப்படும் வகையில நல்ல வரன் அமையுமுங்க. குறிப்பாக தங்களோட வாழ்க்கை துணை இழந்தவர்கள் அல்லது மறுமணம் பற்றி யோசிப்பவர்களுக்கு கடந்த கால வேதனைகள் முற்றிலும் துடைக்கக்கூடிய ஒரு இனிமையான மறுவாழ்க்கை அமைய போகுதுங்க. ராகு கேது மாற்றத்தால உங்க உடல் ஆரோக்கியம் மேம்படுமுங்க. பல நாட்களா குணமடையாத நோய்கள் கூட பொங்கலுக்கு பிறகு படிப்படியா நிவர்த்தி ஆகுமுங்க. அடிக்கடி வரும் மருத்துவ செலவுகள் குறைந்து சேமிப்பு அதிகரிக்க தொடங்குமுங்க. முக்கியமா குழந்தை பாக்கியத்திற்காக நீண்ட நாட்களா காத்திருக்கும் தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த கிரக மாற்றங்கள் ஒரு பெரும் மகிழ்ச்சியான செய்தியை தருமுங்க. உங்களுக்கு சேமிப்பு என்பது இதுவரை இல்லாத அளவுக்கு உயர்ந்து இந்த ஆண்டிற்குள்ள நீங்கள் வாங்கிய அனைத்து கடன்களையும் அடைத்துவிட்டு ஒரு நிம்மதியான பெருமூச்சை விட போறீங்க. பழைய நண்பர்கள் மூலம் புதிய தொழில் வாய்ப்புகள் மற்றும் வருமான வழிகள் உண்டாகுமுங்க. ஜனவரி மாதம் 20ஆம் தேதிக்கு பிறகு ஒரு புதிய சக்தி வாய்ந்த நபர் உங்க வாழ்க்கையில நுழைய போறாருங்க. அந்த நபர் உங்க வாழ்க்கை துணையாகவோ அல்லது ஒரு பெரிய பிசினஸ் பார்ட்னராகவோ இருக்கலாமுங்க. அவர்களோட வருகை உங்க வாழ்க்கையே மாற்றி விடுமுங்க. இழந்த செல்வாக்கையும் அந்தஸ்தையும் நீங்க மீண்டும் ஒரு ராஜாவை போல பெற போறீங்க. இந்த 2026 தனுசு ராசிக்கு ஒரு பொற்காலமாகவே அமையுமுங்க. உங்களை எதிர்த்தவர்களுக்கு இனி அழிவு காலம்தான் மிஞ்சமே தவிர உங்களை இனி யாராலும் அசைக்க முடியாது என்பது இறைவனோட முடிவாக இருக்க போகுதுங்க. இறுதியா இந்த யோக காலத்துல உங்கள் அதிர்ஷ்டத்தை இன்னும் பலப்படுத்தி கொள்ள ஒரு எளிய பரிகாரத்தையும் நீங்க கடைபிடிக்கலாமுங்க. தனுசுக்கு தடை தாமதங்கள் அகலும் காலகட்டமுங்க. ராசி அதிபதி குரு பகவான் 7 மற்றும் 10ஆம் அதிபதி புதனுடன் பரிவர்த்தனை பெறுகிறாருங்க. எந்த ஒரு காரியத்தையும் துணிச்சலோடு செய்து எண்ணிய பலனை நீங்க அடைய போறீங்க. தள்ளி போன சில காரியங்கள் திடீரென முடியுமுங்க. தன்னிறைவோடு வாழ முடியுமுங்க. பொருளாதார நெருக்கடி, கடன் படிப்படியாக குறையுமுங்க. எதிர்பாராத தனவரவும் அதற்கேற்ப செலவும் உண்டாகுமுங்க. வெளிநாட்டு தொடர்புகள்ல ஆதாயம் உண்டுங்க. உத்தியோக பணிகள்ல உயர்வு ஏற்பட போகுதுங்க. சுபகாரியம் தொடர்பான பயணங்கள் உண்டாகுமுங்க. நண்பர்கள் உறவினர்களோட ஆதரவு உங்களுக்கு மகிழ்ச்சியை தருமுங்க. அடமானம் வைத்த பொருட்களை சொத்துக்களை நீங்க மீட்க போறீங்க. எப்பொழுதோ வாங்கி வைத்த பங்குகளோட மதிப்பு உயருமுங்க.
அர்த்தாஷ்டம சனி நடந்தாலும் ராசியை குரு பார்ப்பதால வேலை செய்யும் இடத்துல அனுகூலமான சூழல் காணப்படுமுங்க. தம்பதிகளிடம் புரிதல் உண்டாகுமுங்க. திருமண தடை அகலுமுங்க. மஞ்சள் நிற பூக்களால அர்ச்சித்து நவகிரக குரு பகவானை நீங்க வழிபடுறது உங்களுக்கு சிறப்பு தருமுங்க. நேர்மையாகவே அனைத்து காரியங்களையும் சாதித்து கொள்ளும் தனுசு ராசி அன்பர்களே, நீங்க சோம்பலை ஒதுக்கி விடுவது உங்கள் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்குமுங்க. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மன உறுதி அதிகரிக்குமுங்க. சொத்துக்களை அடைவதில் இருந்த தடைகள் நீங்குமுங்க. உயர்நிலையில உள்ளவர்களுடன் இருந்து வந்த மன வருத்தம் நீங்குமுங்க. உடல் ஆரோக்கியம் மேலோங்குமுங்க. வாகனங்கள் மூலம் செலவு உண்டாகலாமுங்க. சுக்கிரன் சஞ்சாரத்தால எதிர்பார்த்த பணவரவு கிடைக்குமுங்க. வீட்டிற்கு தேவையான வசதிகள் செய்வதில் நீங்க ஆர்வம் காட்டுவீங்க. வீடு மனை வாங்குவதற்கான தடைகள் அகலப்போகுதுங்க. தொழில் வியாபாரம் சுமாராக இருக்குமுங்க. எதிர்பார்த்த கடன் உதவி கிடைக்கலாமுங்க. புதிய வாடிக்கையாளர்களோட தொடர்பு உண்டாகுமுங்க. பழைய சிக்கல்கள் தீர்வதில் தாமதம் ஏற்பட போகுதுங்க. உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு மேலதிகாரிகளை பகைத்து கொள்ளாமல் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நன்மையை தருமுங்க. திறமையான செயல்பாட்டால் பாராட்டு கிடைக்குமுங்க. குடும்பத்துல எதிர்பாராத விருந்தினரோட வருகையால விரும்பத்தகாத வாக்குவாதங்கள் ஏற்படலாமுங்க. கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்வது நல்லதுங்க. குழந்தைகள் பற்றிய கவலை உண்டாகுமுங்க. அவர்களுக்காக நீங்க பாடுபடுவீங்க. பெண்களுக்கு திட்டமிட்டு செய்தாலும் காரியங்கள்ல தடை ஏற்படுமுங்க. எதிர்பாராத செலவு உண்டாகுமுங்க. கலைத்துறையினருக்கு உடன் பணிபுரிபவர்களோட வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாமுங்க. கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. எனவே அவர்களை அனுசரித்து போவது உங்களுக்கு நன்மையை தருமுங்க. எதிலும் முழு கவனத்துடன் ஈடுபடுவது நன்மையை தருமுங்க. பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்குமுங்க. வீண் அலைச்சல் ஏற்படலாமுங்க. ஆனாலும் சுக்கிரன் சஞ்சாரத்தால மனதில் இருந்த குழப்பம் நீங்கி நிம்மதி உண்டாகுமுங்க. கடன் பிரச்சனை தீருமுங்க. அரசியல் துறையினருக்கு நீங்கள் அவசரப்படாமல் நிதானமாக எதையும் செய்தால் வெற்றி நிச்சயமுங்க. இந்த காலகட்டத்துல எதிர்ப்புகள் விலகுமுங்க. எல்லா வகையிலும் நன்மை உண்டாகுமுங்க. பணவரத்து அதிகரிக்குமுங்க. நண்பர்களால உதவிகள் கிடைக்க பெறுவீங்க. புதிய நபர்களோட நட்பும் அதனால் மகிழ்ச்சியும் உண்டாகுமுங்க. சூரியனோட சஞ்சாரத்தால ஏற்கனவே செய்த ஒரு செயலை நினைத்து நீங்க வருந்த நேரிடுமுங்க. மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்கள் தாமதமாக நடக்குமுங்க. புதிய நட்புகள் கிடைக்குமுங்க. பொருளாதார நிலை நல்லபடியா இருக்குமுங்க. வீண் செலவுகளும் ஏற்படாதுங்க. கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு பிரச்சனைகள் தோன்றக்கூடுமுங்க. ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றும் வகையில அலைச்சலும் சோர்வும் உண்டாகுமுங்க. உங்களை பற்றி தவறாக புரிந்து கொண்ட உறவினர்கள் தங்கள் தவற்றை புரிந்து கொண்டு வழியே வந்து உறவு பாராட்டுவாங்கங்க. தந்தையுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்குமுங்க. அலுவலகத்தில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகரித்தாலும் அதற்கேற்ப சலுகைகளும் கிடைக்குமுங்க. அதிகாரிகளின் ஆதரவு உற்சாகம் தருமுங்க. சக ஊழியர்களோட விஷயங்கள்ல தலையிட வேண்டாமுங்க.
அட்வர்டைஸ்மெண்ட் துறையில இருப்பவங்களுக்கு விற்பனையும் லாபமும் எப்போதும் போல் இருக்குமுங்க. விற்பனையை அதிகரிப்பதுல பணியாளர்கள் நல்ல முறையில ஒத்துழைப்பு தருவாங்கங்க. சக வியாபாரிகளுடன் இணக்கமான சூழ்நிலை உண்டாகுமுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு உறவினர்கள் வருகையால பொறுப்புகள் அதிகரிக்குமுங்க. கணவரிடம் எதிர்பார்த்த பணம் கிடைப்பதால் சிரமம் செலவுகளை சமாளிப்பிலேயே சிரமம் எதுவும் இருக்காதுங்க. உங்களோட நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. முதலாவது நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா moolam. இந்த மாதம் உங்களோட மனநிலை அதிகரிக்குமுங்க. வேலை பளு அதிகரிக்குமுங்க. வாய்ப்புகள் வந்து குவியுமுங்க. ஆடம்பர செலவை குறைக்கணுமுங்க. அவ்வப்போது ஒருவித சோர்வு ஏற்படலாமுங்க. அதை தகுந்த நபர்களிடம் திட்டமிட்டு சரி செய்யவும். எந்த பிரச்சனையானாலும் பொறுமையுடனும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையுடனும் செயல்படுவது உங்களுக்கு நன்மையை தருவதுங்க. இரண்டாவதா இருப்பது பார்த்தீங்கன்னா pooradam. இந்த மாதம் நீங்க அடுத்தவரை நம்பி காரியங்களை செய்வதை தவிர்ப்பது உங்களுக்கு நன்மையை தருமுங்க. குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் தீருமுங்க. மனக்கவலை அகலுமுங்க. யாருடைய அதிகாரத்துக்கும் கட்டுப்படாமல் தனித்தன்மையுடன் நீங்க விளங்குவீங்க. தடைப்பட்ட பணம் வந்து சேருமுங்க. பயணங்கள் உண்டாகுமுங்க. மூன்றாவது பார்த்தீங்கன்னா uthradam 1ஆம் பாதம். இந்த மாதம் உங்களுக்கு வழக்கு சம்பந்தமான விஷயங்கள்ல நன்மை ஏற்படுமுங்க. உங்களது செயல்கள் மற்றவர்களை கவரும் விதத்துல இருக்குமுங்க. ஆனா மனதில் ஏதாவது கவலை இருந்து கொண்டிருக்குமுங்க. மற்றவர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கப் பெறுவீங்க. உங்களுடைய அதிர்ஷ்ட நாட்கள் பார்த்தீங்கன்னா 16, 17ங்க. அதிர்ஷ்ட எண்கள் பார்த்தீங்கன்னா 5 மற்றும் 9ங்க. அதிர்ஷ்ட கிழமைகள் புதன், வியாழன், வெள்ளிங்க. நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் விநாயகருங்க. உங்களுக்கான ஒரு பரிகாரம் சொல்றேன், நீங்க நோட் பண்ணிக்கோங்க. தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி கீழ்காணும் பாடலை 27 முறை பாராயணம் செய்யறது உங்களுக்கு நன்மை தருமுங்க. திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவர் தம்கை. அடுத்ததா இன்னொரு பரிகாரம் சொல்றேன், அதையும் நீங்க நோட் பண்ணிக்கோங்க. சித்தர்களை வணங்கி வர போட்டிகள் குறையுமுங்க. மனம் தெளிவடையுமுங்க. எதிர்பார்ப்பு நிறைவேறுமுங்க. தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான் என்பதால வியாழக்கிழமைகள்ல தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்வது உங்களுக்கு பல நன்மைகளை தருமுங்க. குறிப்பா வியாழக்கிழமை அன்று தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் நிற மலர்களால் அர்ச்சனை செய்வதும் குரு கவசம் பாராயணம் செய்வதும் உங்கள் வாழ்வில் இருக்கும் தடைகளை நீக்குமுங்க. மேலும் ஏழை மாணவர்களோட கல்விக்கு உதவி செய்வதும் மஞ்சள் நிற ஆடைகளை தானமாக வழங்குவதும் உங்கள் குரு பலத்தை அதிகரித்து இந்த 2026ஆம் ஆண்டின் முழு ராஜயோக பலன்களையும் உங்களுக்கு பெற்றுத்தரும். இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி வாழ்வில் சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்று மென்மேலும் வளர வாழ்த்துக்களுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.